வாங்க நண்பர்களே, இன்னைக்கு என்ன குழம்புன்னு பார்க்கலாம். இன்னைக்கு குழம்பு பீட்ரூட்டு ராபு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு குழம்பு. வாங்க பார்க்கலாம். இது கடுகு வெந்தயம், இந்த பாருங்க கடுகு வெந்தயம் சீரகம் எல்லாம் இருக்குது, போட்டாச்சு. பட்டை ஏலக்காய் கிராம்பு போட்டாச்சு. அதுக்கு பிறகு வர தக்காளி பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். அதை பாருங்கள், பூண்டை போட்டாச்சு. கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. வெள்ளைப்பூடு கொஞ்சம் கலராகட்டும். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெள்ளைப்பூடு கலர் வந்துருச்சு. வெங்காயத்தை போடலாம். பாருங்கள் வெங்காயம், பாருங்க பச்சை மிளகா, பச்சை மிளகாய் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. கொஞ்சம் மூடி வைக்கலாம். மூடி வச்சாச்சு. மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனால் ஒரு 3 ஸ்பூன் போடலாம். மிளகாத்தூளும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. பிறகு தனியாவை போடலாம்.
இப்போ பாருங்க, தனியா போட்டாச்சு. தனியாவும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். பிறகு தக்காளியை போடலாம். தக்காளியும் போட்டாச்சு. அதையும் கொஞ்சம் கிண்டி விடலாம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். தக்காளி கொஞ்சம் வேகட்டும். வாங்க திறந்து பார்க்கலாம். தக்காளி வெந்து விட்டது. பாருங்க, பாவக்கிழங்கு போட்டாச்சு. இப்போ பாருங்க, பீட் கிழங்கு, பீட் கிழங்கையும் போடலாம். ரெண்டையும் ஒன்றா போட்டு ஒரு குழம்பு. காய்கறி குழம்பு இன்னைக்கு நாங்கள் வச்சது காய்கறி குழம்பு. உப்பு போடலாம். உப்பு போட்டு கொஞ்சம் கிண்டி விடலாம். பீட்கிழங்கு எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் அதனோட டேஸ்ட் நல்லா கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. இப்போ வாங்க நண்பர்களே, பீட்டு வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து காய்கறி மசாலா போடலாம். இந்த பாருங்கள், மிளகாத்தூள் எதுவும் நினச்சிடாதீங்க. போட்டு இது வந்து மல்லித்தூள் போட்டாச்சு. இப்போ அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். வாங்க நண்பர்களே, கொஞ்சம் கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம் நண்பர்களே. தண்ணியை ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பீட்டு கிழங்கு நல்லா வேகணும். இப்போ அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. மூடி வச்சாச்சு. நல்லா வேகட்டும். வாங்க நண்பர்களே, குழம்பு வெந்துருச்சு, பார்க்கலாம்.
சமையல் முடிஞ்சது நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். பீட் குழம்பு, பீட்ரூட்டு ராகு ரெண்டும் சேர்த்து குழம்பு வச்சிருக்கேன். வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமையல் முடிஞ்சது நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.